மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி ஆபகூக் மூணாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். அவர் கர்த்தர் என் கால்களை மான் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களிலே என்னை நடக்க பண்ணுவார். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரி, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நினைப்பூட்டுகிறார். என் அன்பு மகளே, மகனே, உங்கள் கால்கள் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு வாழ்விலே முன்னேறி வர முடியாத அளவுக்கு இருக்கப்படுகிற தடைகளை அப்புறப்படுத்தி, சரீரத்தில் இருக்கிற பலவீனங்களை நீக்கி, நீங்கள் தலை குனிந்த இடங்களிலே உங்களை தலை நிமிரச் செய்வேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். ஜெபம் செய்வோம். கிருபையுள்ள தேவனே, நாளிலே கொடுத்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பெற ஆஸ்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.